நல்ல வேளை இந்த இப்போ ரீசெண்டாக இந்த மறவர் சமூகத்தை சார்ந்த பெண்ணுன்னு சொன்னோமே, உமான்ற பெண்ணு, அந்த பெண்ணை வந்து கழுத்தை நெரிச்சவன் வந்து தேவேந்திர வேளாளர்களோ இல்லை அந்த பட்டியல் பிரிவுகள் இருக்க வேறு எந்த சமூகமும் இல்லை. இல்லைன்னா ஒரு சாதி தலைவன் நேரம் கொந்தளிச்சிருப்பான் மனுஷன் பாவம். ஏன்னா அது என்ன கம்யூனிட்டின்னு தெரியல, ஒருவேளை அவங்களுக்குள்ளேயே நடந்ததா இல்லை வேறு எந்த கம்யூனிட்டியுமா வேறு எந்த சமூகமும் தெரியல. அதனால பக்குவமாக பேசுகிறாராம். அதை பார்த்தோம். என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தொடர்ந்து தென் தமிழகத்தில் இந்த காதல் மறுக்கக்கூடிய பெண்கள்கள் மாணவிகள்லாம் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் தூத்துக்குடி மாவட்டம் நம்ம கழுகுமலையில் உலகம்மாள் என்ற உமா என்ற பெண் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பெண் வந்து காதலிக்க மறுத்திருக்கு. அதனால் காதலன் வந்து சால்வையில் வந்து கழுத்தை நெரித்து கொன்றதாக சொல்லப்படுது. ஒரு தரப்பு அப்படி சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தினகரன் பேப்பரில் எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த பெண்ணு இன்ஸ்டாகிராமில் பல பசங்களோட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் ஆத்திரம் தாங்க மாட்டாமல் வந்து நான் வந்து கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன் அப்படின்னு அந்த கொலை செய்த இளைஞர் வந்து வாக்குமூலம் கொடுத்ததாக தினகரன் பேப்பரில் வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் எது உண்மை எது பொய்ன்றது நமக்கு வந்து தெரியல. எதுவாக இருந்தாலும் ஒரு பெண்ணு அதாவது விருப்பப்பட்டு நேசிக்கிறது வேற, விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது அந்த பெண்ணை வந்து தொந்தரவு செய்வது வந்து பார்த்திங்கன்னா காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயல். இந்த குற்றச் செயலில் எந்த சமூகத்தை சார்ந்தவர் செய்தாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வந்து வழங்கப்படணும். ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லுவோம், அதாவது சாதிய ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வரணும்னு தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். அதனை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாணவிகள், ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதே போல தான் திருநெல்வேலியில் சந்தியான்ற ஒரு பெண் அதாவது காதலிக்கு வந்து மறுக்குது. அதனால் அந்த பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு பையன் வந்து அருவாளால் வெட்டி வந்து படுகொலை வந்து செய்யப்படுறான். அது பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரே சமூகத்துக்குள்ள அந்த பெண்ணும் முத்திரைன்னு சொல்லப்படுது, அந்த பையனும் முத்திரைன்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரு சில பேர் வந்து வெவ்வேறு சமூகம் பண்ணுற மாதிரி சொல்லப்படுறாங்க. நமக்கு தெரிஞ்ச தகவல் அடிப்படையில் சொல்கிறோம். ஒரே சமூகத்துக்குள்ள நடந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணு காதலிக்க மறுத்திருக்கு. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவி நான் படிக்கணும் வைக்கணும், நான் எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. பின்தொடர்ந்து போய் அந்த மாணவியும் வந்து பார்த்திங்கன்னா படுகொலை வந்து செஞ்சிருக்கா அந்த அயோக்கியன். சரிங்களா? அதே போல் தான் இப்போ கழுகுமலையில் இந்த உமான்ற பெண்ணுக்கு வந்து நடந்திருக்கு. இந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா மரபு சமூகத்தை சேர்ந்த பெண் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த செஞ்ச பையன் யாருன்னு தெரில. ஒரு பக்கம் ஒரு முகநூலில் வந்து பார்த்தேன், அது பழங்குடி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. ஏன்னா உண்மை தெரியாமல் நம்ம ஏதாவது வந்து இந்த சமூகம் தான் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிட முடியாது. ஏன்னா அந்த பெண் வந்து இந்த கம்யூனிட்டி தான் அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து சொல்கிறோம்.
அந்த பெண் யாராக இருந்தாலும் சரி, இந்த குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, அவர் எந்த சாதியாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் வந்து காதலிக்க வந்து மறுக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த பெண்ணை வந்து துன்புறுத்துறான், அந்த பெண்ணை வந்து இடையூறு பண்ணுறான், அந்த இதை பண்ணுறான்னா சட்டப்படியான நடவடிக்கை வந்து கூடிய விரைவிலே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வழக்கெல்லாம் ரொம்பலாம் இழுத்தடிக்கலாம் கூடாது. ஏன்னா அடுத்தடுத்த குற்றங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கும். இவனை போன்ற ஆட்கள் அடுத்து இன்னொரு பெண்ணை வந்து கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது. அப்போ கூடிய விரைவிலே ஒரு 6 மாத காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை நடத்தி முடித்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஆண்டுகளோ ஒரு 30 ஆண்டுகளோ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு சிறை தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும். என்ன அப்படி பண்ணால் தான் அடுத்த ஆண்டு இந்த போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு ஐயம் வந்து ஏற்படும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிறார்னு சொல்லிக்கிட்டு சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து வெட்டுறானுங்க. கடைசியில் வந்து அவன் ஒரு மாதம் கூட வந்து சிறையில் இருக்கிறேன், மறுபடியும் வெளில வர்றான். வெளில வந்து மறுபடியும் என்ன பண்ணுறான், ரீல்ஸ் பண்ணுறான். அந்த மாதிரியான ஒரு அவல நிலையில ஏற்பட்டுட்டு இருக்கு. கேட்டால் அவன் வந்து சின்ன பையன், வயசுக்கு வந்து இது பண்ணாவன். அப்போ தென் தமிழகத்துலையும் சரி எல்லா பக்கத்துமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களை வச்சு நிறைய பேர் வந்து கூலிப்படையாக வந்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்குல்ல. விஜய் படத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம விஜய் சேதுபதி வந்து இந்த கூலிப்படையில் இந்த சின்ன பசங்களெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பழக்கம் அந்த மாதிரியே இப்போ கொலை நேரமாக மாறாதா? அப்போ சின்ன பையன் என்ன, பெரிய பையன் என்ன? அப்போ சிறுவர் திருத்த பள்ளியில் குறைஞ்சபட்சம் அவன் படித்து, அதாவது இவன் தான் குற்றச்செயலில் ஈடுபட்டான். ஏன்னா வீடியோ ஆதாரம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக அதெல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்குது. அவனை குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருஷம் உள்ளே போட்டு வைக்க வேண்டியதானே, உள்ளே வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே, அங்கேயே ஒரு கல்வி இது மாதிரி வச்சு அதை வந்து அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதானே, அங்கே உள்ளேருந்து வெளில வரும்போது நல்லா வேலை வர்றதுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதானே. அடுத்து ஒரு மாதத்துலேயே வந்து வெளியில் விட்டுறீங்க. அடுத்து என்ன பண்ணுவான், மறுபடியும் ஒரு ரீல்ஸை போட, அடுத்து இன்னொருத்தனை போய் வெட்டுவான். அவன் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்குது. ஏன்னா எனக்கு எல்லாமே ரீல்ஸ் உலகமாக மாறி போயிட்டு இருக்கு. அப்படி இது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் வேறு வேறு நடந்துட்டு இருக்கு. அப்போ தென் தமிழகத்தில் இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தியான்ற ஒரு பெண்ணு ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம், காதலிக்க மறுத்ததால் அந்த பெண் படுகொலை செய்யப்படுது. ரீசெண்டாக ஒரு 4 மாதம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவி, அந்த பெண் வந்து அப்படி தான் படுகொலை வந்து செய்யப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உமான்ற ஒரு பெண் வந்து இன்னைக்கு நான் அடுத்து எந்த பெண்ணு ஒரு கேள்விக்குறியாக தானே இருக்குது. அப்போ தொடர்ந்து வந்து இது போன்ற செயல்களை ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு 6 மாத காலகட்டங்களில் என்ன கடுமையான தண்டனை. இந்த குற்றவாளியெல்லாம் காவல்துறை பாதுகாக்குது. ஏன்னா ஒரு உசுரை கொன்று விட்டான், உசுரை கொண்டு எவனாக இருந்தாலும் சரி, சரிங்களா, பொதுமக்கள் மத்தியில் வந்து அடிச்சுக்கு அன்றவாடோட இழுத்துட்டு வரணும்னு சொல்கிறேன். இந்த போன்ற கொலை செய்யக்கூடிய ஆட்களை நீங்கள் வந்து சட்டத்தில் 10 ஆண்டு இத்தண்டெல்லாம் பண்ண வேணாம். அடுத்த கொலை செய்யாமல் இருக்கணும்னா அவன் அருவா பிடிக்கிற இந்த கட்டை விரலை மட்டும் எடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அடுத்து அவன் அருவா பிடிப்பானான்னு பார்க்கலாம். அப்போ தொடர்ந்து ஒரு சில இந்த போன்ற கூலிக்கு கொலை செய்கிறவன் நிறைய பேர் இந்த மாதிரி வந்து ஊடுருவப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து எப்படின்னா சட்டத்தில் இது இருக்குது அது இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை அவனுக்கு சரியான முறையில் சார்ஜ் பண்ணி அவனை வந்து தண்டனை பெற வைக்கணும், அதுவும் வந்து பண்ணுறது வந்து கிடையாது. தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த குற்றவாளிகள் அடுத்தடுத்த குற்றச்செயல்களை தொடர்ந்து ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நல்லவேளை இந்த இப்போ ரீசெண்டாக இந்த மறவர் சமூகத்தை சார்ந்த பெண்ணுன்னு சொன்னோமே, உமான்ற பெண்ணு, அந்த பெண்ணை வந்து கழுத்தை நெரிச்சவன் வந்து தேவேந்திர வேளாளர்களோ இல்லை அந்த பட்டியல் பிரிவுகள் இருக்க வேறு எந்த சமூகமும் இல்லை. இல்லைன்னா ஒரு சாதி தலைவன் நேரம் கொந்தளிச்சிருப்பான் மனுஷன் பாவம். ஏன்னா அது என்ன கம்யூனிட்டின்னு தெரியல, ஒருவேளை அவங்களுக்குள்ளேயே நடந்ததா இல்லை வேறு எந்த கம்யூனிட்டியுமா வேறு எந்த சமூகமும் தெரியல. அதனால பக்குவமாக பேசுகிறாராம்.
அதை பார்த்தோம், அதையும் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த பாருங்க, இதே வந்து நம்ம சமூகத்தில் ஒரு ஆளாக இருந்தால் எப்படி கொந்தளிச்சிருப்பான் அந்த மனுஷன், இப்போ பாருங்க எப்படி பேசுகிறாப்புல வர அப்படின்னு அப்படின்னதே நமக்கும் அந்த வீடியோ வேறு அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ இந்த சாதி பார்த்தாலாம் வந்து பொதுத்தலங்களில் வந்து கொந்தளிக்கக்கூடாது. பாதிக்கப்பட்டனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொந்தளிக்கணும். என்ன அதை விட்டுப்புட்டு இந்த சமூகம்னா இப்படி கொந்தளிக்கிறது, அந்த சமூகம்னா அந்த கொந்தளிக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த கஞ்சா என்பது தொடர்ந்து அதிகமாக புழக்கத்தில் வருது. இந்த கஞ்சா போதையில் விட்டுட்டான், மது போதையில் விட்டுட்டான், இந்த கஞ்சா வந்து அதிகமாக பிஸ்னஸ் பண்ணுறது யார் அப்படின்றத ஒரு சில சாதி தலைவர்லாம் வந்து உணரணும். யாரோட சப்ளையில் வந்து அதிகமாக சப்ளை ஆகுது அப்படின்றத இந்த சாதி தலைவர் வந்து உணரணும்னு நான் இது பண்ணுறேன். ஆய்வு பண்ணுங்க, யார் இது அதிகமாக புழக்கத்தில் விடுறா, யார் மூலியமாக வைக்கிறா, இதுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னெடுக்கலாமே. உண்மையிலே என் சமூக இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி கஞ்சாவில் இதாகி போகிறாங்க, அடிக்ட் ஆகிறாங்க, என் இளைஞர்லாம் பாதிக்கப்படுறாங்க, இவங்க தான் விற்கிறாங்க அப்படின்றத வெளிப்படையாக எங்கே பேசுகிறாருன்னு பார்ப்போம். அதெல்லாம் பேச முடியாது. ஏன்னா தெரியும் யார் வந்து யாரோட இந்த கஞ்சா வியாபாரங்கிற யாரோட கூடாரமாக இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். சரிங்களா? அதனால் வந்து அதெல்லாம் பேச மாட்டாங்க. மதுவை விட கஞ்சாங்கிறது வந்து அதிகமாக புழக்கமாகிட்டே இருக்குது. இந்த இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சி அதை எத்தனை கிலோவோ சொல்கிறாங்க, அந்த நெருப்புல போட்டு அந்த எரியக்கூடிய காட்சியை வந்து பார்த்துருந்தோம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து தொடர்ந்து தென் தமிழகத்தில் வந்து அரங்கேறிட்டே இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னா அப்படின்னா, இது போன்ற குற்றச்செயல் இன்னைக்கு இந்த உமான்ற பெண்ணுக்கு நடந்தது நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அன்றைக்கி சந்தியான்ற ஒரு பெண்ணுக்கு நடக்கும்போது கூடிய விரைவிலே இத்தனை வருஷம் ஆச்சு போச்சுல்ல, 6 மாத காலகட்டங்கள்லேயே அவனுக்கு சரியான ஒரு தண்டனை பெற்றுக் கொடுத்துருந்தா அடுத்து ராமேஸ்வரத்தில் அந்த பள்ளி மாணவி வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்குமா? இன்றைக்கி உமான்ற பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்குமா? இருந்திருக்காது. அப்போ இதோட அஜாக்கிரதை எல்லாமும் இந்த தமிழக அரசும் இந்த காவல்துறையும் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ சரியான முறையில் அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து பெற்றுக் கொடுக்க முடியல. அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த சிறார்கள் ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சோன்னா அடுத்து மறுபடியும் நம்மளை வெளியே விட்டுருவாங்க. அவனோட மனநிலை எப்படி மாறும்? ஓ, வான் பண்ணிட்டு விட்டாங்க, நம்ம அடுத்து ஒரு விஷயத்தை பண்ணுவோம்டா அப்படின்னு ஆகிட்டோம். இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. இன்றைக்கி டிக்டாக் எப்படி ஒரு காலகட்டத்துங்களில் அவ்வளோ கேவலம் போயிட்டு இருக்கோம், இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் அவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கவர்ச்சி, ஒரு பக்கம் ரீல்ஸுக்காண்டி கொலை கொள்ளை கஞ்சா அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இந்த பிள்ளைங்க தொல்லை அதுக்கு மேலே இருக்குது. ரொம்ப கலாச்சாரங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நீ வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் எனக்கெல்லாம் 2 பையன் இருக்கிறேன், கேள்விக்குறியாக இருக்குது, பயமாக இருக்குது. பொண்ணை பெற்றிருந்தா கூட வந்து எங்கிட்ட கட்டி கொடுத்துட்டு நம்ம செம்ம நிம்மதியாக இருந்திருந்துக்கலாம். பையங்கன்னா கடைசி வரைக்கும் எப்படி இருப்பானோன்ற ஒரு அச்சத்திலே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இருக்கக்கூடிய காலங்கள் அப்படி இருக்குது. அதனால் வந்து தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி இது போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு கூடிய விரைவிலேயே, அதாவது ரொம்பவே இழுத்தடிக்கக்கூடாது, 6 மாத காலகட்டங்களில் சரியான முறையில் விசாரணை நடத்தி, என்ன அவன் ஒத்துக்கிட்டானா, ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அப்புறம் நீதியரசரே அவனே ஒத்துக்கிறான், நான் இந்த விஷயத்துக்காண்டி தான் பண்ணேன்னு ஒத்துக்கிறான். உடனே அவனுக்கு தண்டனை கொடுத்து ஒரு 20 வருஷமோ ஒரு 30 வருஷமோ சிறை தண்டனை படுத்துறதுக்கு என்ன காரணம், என்ன ரீசனு? இல்லை இவன் வந்து மன ரீதியாக பாதிக்க மாட்டான், இவனை கொண்டு 3 நாளைக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கிறது, அப்புறம் விசாரணை முடிஞ்சோனதுக்கப்புறம் அப்புறம் ஒரு 10 வருஷம் சென்றோம் அவனுக்கு தண்டனை பெற்று கொடுத்து என்ன பண்ணுறது? அந்த 10 வருஷத்துக்குள்ள வேற ஒரு தவறான விஷயம் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அதனால் இது போன்ற குற்றவாளிகளுக்கு உடனடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை வந்து கிடைக்கணும். கொரிய உறவில் குறைஞ்சபட்சம் 6 மாதம் இல்லைன்னா 1 வருடங்களுக்குள்ள இந்த விசாரணையை நடத்தி முடித்து இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு பாலியல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை இது போன்ற கொலை செய்யக்கூடியவர்களுக்கு கூடிய விரைவிலேயே நீதித்துறையும் காவல்துறையும் இது சரியான முறையில் முன்னெடுத்து அவர்களுக்கான தண்டனை பெற்றுக் கொடுக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர வேளாளர் சமுதாயம் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.